இந்த உலகத்துல ரொம்ப மர்மமா ரகசியமா இது வரைக்கும் மனித இனங்களுக்கு அவங்களோட மூஞ்ச கூட காட்டாத ட்ரைப்ஸை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களை பார்த்தாலே பதுங்கி பதுங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னுமே பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னோட ரகசியத்தை இந்த வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் சீக்கிரட்டா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ட்ரைப்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் இந்த ட்ரைப்ஸை பத்தி எந்த ஒரு யூடியூபர்ஸும் பெருசா பேசுனது இல்லை. முத முதல்ல தமிழ்ல நம்ம பேச போறோம். அப்படிப்பட்ட சீக்ரெட் ட்ரைபா யாரா இவங்க? ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? அதுக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் அன்பு செல்லத்தின் அன்பான அன்பு வணக்கம். ஏ thoughtsக்கு welcome. இன்னைக்கு நம்ம Fleicheros அப்படின்ற ட்ரைப்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்கள அம்பு மக்கள்னு அழைக்கப்படுவாங்க. இந்த tribes எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிரேசில்ல இருக்க ஜவாரி அப்படின்ற பள்ளத்தாக்குல இன்னுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் மறைமுகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வரைக்குமே பாத்தீங்கன்னா மனிதர்கள் கூட எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாம அன்கான்டாக்டா அவங்களோட மூஞ்சி கூட மனிதர்களுக்கு தெரியக்கூடாது, அவங்க எப்படி அந்த உருவ அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரைப்ஸை பத்தி முத முதல்ல இந்த உலகத்தை தெரிஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான். அது வரைக்குமே இப்படிப்பட்ட tribes இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல இருக்க மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. என்ன சொல்ற, அப்படி ஒரு tribes வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு வருஷமா யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. அது எப்படி சாத்தியம்? ஏன்னா அந்த tribes வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எல்லை கோட்பாடு அமைச்சிருவாங்க. யாராவது அவங்க நெருங்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்க அந்த எல்லையில இருந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு எல்லைக்கு போனா அந்த எல்லையில ஒரு கோட்பாடு, மக்கள் அவங்க கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட tribes தான் இந்த Fleicheros tribes. அதே மாதிரி இவங்கள அம்பு மக்கள், அதாவது ஆரோ மக்கள், அதாவது இவங்க எல்லைக்குள்ள ஏதோ ஒரு மனித நடமாட்டமோ இல்லை ஏதோ வேற்று அவங்க அவங்க tribes இல்லாதவங்க உள்ள வராங்க தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்களோட அம்புவை வச்சு தாக்கிட்டே இருப்பாங்களா. அதாவது ஆரோ வச்சுட்டு வில்லம்பு இருக்குங்க இல்லையா, அந்த வில்லம்பு வச்சுக்கிட்டு அங்க வர அவங்கள யாரா இருந்தாலும் சரி அவங்கள எதிரி நினைச்சுக்கிட்டு தாக்கிட்டே இருப்பாங்களாம். கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்களாம். இந்த tribes வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி கிட்ட யாரையும் நெருங்க விட மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த காட்டிலேயே விளையிற பழங்கள், காட்டுல கிடைக்கிற அந்த சின்ன சின்ன உயிரினங்கள், அதே மாதிரி அங்க அங்க விளையிற கிழங்குங்கள், இந்த மாதிரி விஷயங்களே வந்து பாத்தீங்கன்னா தன் காட்டுக்குள்ள தன் எல்லைக்குள்ள என்ன உணவு கிடைக்குதோ அந்த உணவை மட்டும் எடுத்துக்கிட்டு உயிர் வாழ்ந்து வர tribes தான் இவங்க. அவங்க உணவு பழக்கங்களையும் அவங்க போற எல்லை கோட்பாடுகளுக்கு மாத்திக்கிட்டே இருப்பாங்களாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த tribes வந்து பாத்தீங்கன்னா குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி குடும்பங்களா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எதுனா ஒரு பிரச்சனைன்னு ஆயிடுச்சு வந்து பாத்தீங்கன்னா எல்லா குடும்பமும் ஒன்னா சேர்ந்து அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும். அப்படிப்பட்ட tribes தான் இவங்க. இவங்களோட வீடுலாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இயற்கையோட இயற்கையா சார்ந்து ரெண்டு மரங்களை இணைச்சு அந்த மரங்களை வந்து கம்பை வச்சு சுத்திட்டு அந்த கம்புல சும்மா ஓலைகள்லாம் வச்சுட்டு அங்க ஒரு பெஞ்ச் மாதிரி அமைச்சு அந்த பெஞ்சில தான் உட்காந்துட்டு இயற்கையா வீடு அமைச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் வீடியோ ஸ்டார்ட்லேயே சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, இந்த Fleicheros மக்கள்கிட்ட வந்து பயங்கரமான சீக்ரெட்ஸ் இருக்குது. அவங்க ஏன் தனிமையா இந்த உலகத்துல இருந்து வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொன்னேன்னு பாத்தீங்களா. ஏன்னு பாத்தீங்கன்னா அதாவது ஒரு பல நூறு வருஷங்கள், அதாவது இருநூறு வருஷம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த tribes இனத்தை வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா அழிக்கிறதுக்கு வேற ஒரு tribes இனம் வந்திருக்குது. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அப்பத்துல இருந்தே இவங்க அவங்க எந்த ட்ரைப்ஸும் அவங்க கிட்ட நெருங்க விடாம, இவங்களை தவிர எந்த ஒரு மக்களையும் கிட்ட நெருங்கி விடாம தனிமையா பகுது பதுங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட யாராவது போனா அவங்களோட அந்த ஆரோ வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆரோல விஷம் கலந்த நச்சு பொருட்களையும் கலந்துதான் அந்த தடவி ஆரோல தாக்கி உயிரிழக்க வச்சிருவாங்க. ஸோ அதனாலே பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பயந்து யாருமே கிட்ட போக மாட்டாங்க. ஸோ ஒரு அம்புல வந்து நம்ம குத்துவாங்களாம், பட் அந்த அம்புல விஷம் இருந்தா என்ன வருது? ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா எந்த ஒரு மக்களும் இங்க இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்க மக்களும் சயின்டிஸ்டுமே சரி இன்னுமே அவங்க கிட்ட போறதுக்கு பயப்படுறாங்க. ஆனாலும் சில ஆராய்ச்சியாளர்கள் பாத்தீங்கன்னா பல வருஷமா பாத்தீங்கன்னா அவங்கள போய் அப்ரோச் பண்ணவும் அவங்ககிட்ட பேசவும் ட்ரை பண்றாங்க. பட் அவங்க கிட்ட நெருங்க நெருங்க அவங்க பதுங்கி பதுங்கி போய்கிட்டே இருக்காங்க, அவங்களால போக முடியல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரேசில் அரசு வந்து ஹெலிகாப்டர் மூலமா அவங்கள நோட்டு விடுது. நோட்டு விடும்போது அவங்களோட கேப்சர், அவங்களோட புகைப்படங்கள்லாம் நமக்கு தெரிய வருது. இந்த புகைப்படத்தெல்லாம் பாருங்க, இப்ப நான் உங்களுக்கு போடுறேன். இப்ப நீங்க பாத்துட்டு வந்தீங்க பாத்தீங்கன்னா பிக்சர்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரேசில் அரசாங்கமால எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ். ஸோ அதை வச்சுதான் பாத்தீங்கன்னா இன்னுமே உயிரோடு இருக்காங்க. இந்த tribes வந்து இன்னுமே வந்து இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிரேசில் அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேசில் அரசாங்கம் இவங்களை யாராவது நெருங்க ட்ரை பண்ணீங்கன்னா அவங்க மேல சட்ட விரோத நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்ச உடனே இது வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த ட்ரைப்ஸை யாருமே போய் டிஸ்டர்ப் பண்ணல, எந்த ஒரு சயின்டிஸ்டுமே அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணல. ஏன்னா அவங்க தனிமையா வர விரும்புறாங்க. ஸோ அதனால அவங்க தனிமையா விட்டுருன்னு சொல்லிட்டு அந்த பிரேசில் அரசாங்கமே முடிவு பண்ணிருச்சு. ஸோ பாத்தீங்களா, இப்படிப்பட்ட மக்களும் இந்த உலகத்துல, அதாவது இப்படிப்பட்ட ட்ரைப்ஸுமே இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட தனிமையை மதிச்சு ஸோ அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க யார் எந்த ஒரு மக்களும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணா உங்க மேல சட்டவிரோத நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிக்கை விடுறாங்க. ஸோ அப்போ அவங்க எப்படி அந்த தனிமையை விரும்பி அவங்க கிட்ட இருக்க சீக்கிரட்டை காப்பாற்ற நினைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காலத்துலலாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒருத்தர் தனிமையா இருக்கிறான், ஸோ தனிமையா வாழ ட்ரை பண்றான் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அவனை சூழ்ந்து ஏன் தனியா இருக்கிற, ஏன் இதா இருக்கிறன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணி இப்படி நச்சு எடுத்துருவாங்க. பட் அவன் தனியா இருக்க விட்டு அவங்களுக்குள்ள இருக்க சீக்கிரட்டை அவன் பாதுகாத்து இந்த உலகத்துக்கு எதுவும் கொண்டு வருவான். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா பிரேசில் அரசாங்கமும் இந்த ட்ரைப்ஸை தனிமையா இருக்க விட்டுருக்காங்க. ஸோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ட்ரைப்ஸை பத்தி தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு புது வீடியோ உங்களை நான் சீக்கிரமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஷைன் அப்.